தி.மு.க. அ.தி.மு.க.வை இந்த தேர்தலில் வீழ்த்தி ஒரு மாற்றத்தை கொண்டுவர வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதி பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையாருக்கு ஆதரவாக ஆத்தூர், கள்ளக்குறிச்சி ஆகிய இடங்களில் நேற்றிரவு நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து சீரழித்து விட்டதாக கூறினார். இந்த பகுதியில் குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்காத நிலைதான் இன்று நிலவுகிறது என்றும் அவர் சாடினார். தமிழகம் முழுவதும் இரு திராவிட கட்சிகள் மீது மக்கள் வெறுப்பில் உள்ளதாக கூறிய அவர், பரம்பரை பரம்பரையாக குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கியதுதான் இவர்கள் செய்த சாதனை என்றும் சாடினார். மதுவை விட மோசமாக இப்போது கஞ்சா, அஃபின் போன்ற போதைப் பொருட்கள் புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
முதல்ல உங்க தாத்தாவை குடிப்பழக்க அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரனை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க பிள்ளைங்களை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. இப்போ உங்க பேர பிள்ளைங்களை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு காலமா நீங்க பொறுத்துட்டு இருக்க போறீங்க? எவ்வளவு காலமா நீங்க அமைதியா இருக்க போறீங்க? பொறுமையா இன்னும் பொறுமையா இருக்க போறீங்களா? முடிவு பண்ணுங்க. அதை விட ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. குடிப்பழக்கத்தை விட மோசமான கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோவின், ஆம்பிட்டமின், எல்எஸ்டி இது போன்ற மாத்திரை, மருந்து, பவுடரு, எண்ணெய், சாக்லேட்டு இதெல்லாம் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் அதிக அளவில் வித்துட்டு இருக்கிறார். தெரு தெருவா, காலேஜ் காலேஜா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா வித்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
விழுப்புரம் மாவட்டத்தை பிரித்து கள்ளக்குறிச்சி புதிய மாவட்டமாக உதயமாக காரணமாக இருந்தது பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேபோல் அதிமுகவினர் தங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் பாமகவுக்கு அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களித்தால் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மு க ஸ்டாலின் செயல்படுத்துவார் என்றும் அவர் கூறினார். தி.மு.க அ.தி.மு.க.வை இந்த தேர்தலில் வீழ்த்தி ஒரு மாற்றத்தை கொண்டுவர வேண்டும் என்ற அவர், கள்ளக்குறிச்சியில் பாமக வேட்பாளர் தேவதாஸ் உடையாருக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.